தெய்வமே, இன்றைய இந்த புனிதமான நாளை உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நீர் அதிசய செய்கிற ஆண்டவராக என்றுமே இருக்கிறீர். எங்கள் வாழ்வில் நீர் என்றும் அற்புதங்கள் செய்கிற ஆண்டவராக இருக்கிறீர். தெய்வமே, இந்த காலை பொழுது மரியாவினுடைய மாசற்ற இதயத்துக்கு விழா எடுக்கிற இந்த நாளில் மரியன்னையினுடைய அந்த மாசில்லாத இதயத்தை நாங்களும் உமது வாழ்விலே பின்பற்ற உம்மை நாங்கள் அன்போடு வேண்டுகிறோம். எவ்வாறும் எங்களுடைய அன்னையும் உம் அடியாரும் ஆகிய இந்த மரியன்னை தன்னுடைய வாழ்வை உமக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்தாரோ, இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்ன நாள் தொடக்கம் அத்தனை விடயங்களையும் தன்னுடைய இதயத்திலே இருத்தி சிந்தித்து உம்முடைய வாக்கு கேட்ப வாழ்ந்தாரோ, அதுபோல நாங்கள் ஒவ்வொருவரும் வாழும்படியாக நீர் இன்றைய நாளிலே எமக்கு கற்பிக்கின்றீர் தெய்வமே. இதை நாங்கள் எமது வாழ்விலே கடைபிடித்து வாழ எமக்கு அருள் தர உம்மை நாங்கள் மன்றாடுகிறோம். எங்கள் வாழ்விலே உம்முடைய திருவுளம் எது என்பதை நாங்கள் தேடவும், அந்த திருவுளத்தின்படி நமது வாழ்வை உமக்கென அர்ப்பணித்து கட்டி எழுப்பியதிலே மகிழ்ச்சியோடு வாழவும் எங்களுக்கு அருள் தர உம்மை மன்றாடுகிறோம் ஐயா. நீர்தான் இன்றைய நாளில் எங்களோடு கூட வேறும், எம் அருகில் இருந்தருளும், எம்மை பாதுகாத்தருளும், எம்மை வழிநடத்தியருளும். தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலேயும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். சிறப்பாக நீர் எங்கள் வாழ்விலே கரம் பிடித்து எம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். நாங்கள் உம்முடைய அன்பை விட்டு உதறி தள்ளி போன நேரங்களெல்லாம் மீண்டும் உம்முடைய இதயத்துக்குள்ளே உம்மை அழைத்திருக்கிறீர். மரியன்னை எவ்வாறு தன்னுடைய வாழ்வை உம்முடைய இதயத்துக்குள்ளே அர்த்தம் கண்டாரோ, தன்னுடைய மகனாக நீர் இருந்த பொழுதிலும் உம்முடைய இதயத்துக்குள்ளே தன்னுடைய வாழ்வை அடையாளம் கண்டு கொண்டாரோ, அதுபோல தெய்வமே, எமது இதயங்களையும் நாங்கள் பரிசுத்தப்படுத்த, எமது எண்ணங்களை பரிசுத்தப்படுத்த, எமது வாழ்வை தூய்மைப்படுத்த, எமது காரியங்கள் அத்தனையையும் உமது நாமத்துக்காக அர்ப்பணிக்க உமக்கு அருள் தர உம்மை மன்றாடுகிறோம். மரியன்னையின் வழியிலே நாமும் எமது ஆன்மீகத்தை கட்டி எழுப்ப வல்லமை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.